eraiarulchiththar ஐயாவோட நம்ம மக்களாகிய நமக்காக அவர் இந்த தியானத்துல இருந்து ஒவ்வொரு மக்களுக்கும் நானே வந்து நிறைய அற்புதங்களை சந்திச்சு இருக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் இந்த இல்லத்திற்கு வந்த மாதிரி உள்ளம் நிறைந்து மக்கள் போவதற்கு நம்ம இறையருள் ஐயா சித்தர் ஐயா நமக்காக வாழும் ஒரு மாபெரும் ஒரு மகான் தான் சொல்லணும். சித்த கடவர்கள் நம்ம நாட்டுல எவ்வளவோ பேர் வாழலாம். அதுல eraiarulchiththar ஐயா, வாசி சித்தர் ஐயா நம்ம மக்களுக்காக வாழக்கூடியவர். அவரோட இந்த திருப்பாதத்திற்கு வந்து ஒவ்வொருவரும் ருத்ராஜம் வாங்கி அதை முறையான வகையில் போட வேண்டும் என்பது என்னோட சிறந்த கருத்து. அப்படி கல்பாந்த ருத்ராய வீர ருத்ராய ருத்ர ருத்ராய கோர ருத்ராய அகோர ருத்ராய பிரம்மாண்ட ருத்ராய மண்ட ருத்ராய சண்ட ருத்ராய பிரசண்ட ருத்ராய தண்ட ருத்ராய வீர ருத்ராய பவ ருத்ராய ரூப ருத்ராய பவ ருத்ராய தலாதல ருத்ராய அதல ருத்ராய சுதல ருத்ராய தலாதல ருத்ராய பாதாள ருத்ராய ஓம் நமோ நமச்சிவாயம். ஐந்தெழுத்திலே பிறந்து ஐந்தெழுத்திலே வளர்ந்து ஐந்தெழுத்தில் ஓதுகின்ற பஞ்சபூத பாதகால் ஐந்தெழுத்தில் ஓரெழுத்து அஞ்சல் என்று ஆடுமே, அஞ்சல் என்று ஆடுமே. ஓம் நமச்சிவாய ஓம், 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 ஓம் நமச்சிவாய ஓம். மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், தமிழகம் சிறக்க. நன்றி.